அதான் பார்த்தேன் கூகுள்.
கேட்டேங்க.
சரி இருக்கு. ம். எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இன்னும் கொஞ்சம் லேசாக மேலே தூக்கிங்க. இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம்.
சரிங்க.
இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். உங்கள் மூக்கு தான் தெரியுது. ம். இன்னும் இன்னும் ஒரு நூல் மேலே தூக்குங்க.
இப்பங்க ஐயா?
கைபேசி கீழே இறக்குங்க, கீழே இறக்குங்க, கைபேசி கீழே இறக்குங்க. இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். என்னோட மூஞ்சி தெளிவாக இருக்கா?
நீங்க நல்லா தெரியுறீங்க ஐயா.
ம். இந்த கேமரா திருப்பிக்குங்க. இது அப்படி தான் வாட்ஸ்அப்பில் அப்படி தான் தெரியும்.
தெரியுறீங்க.
கேமரா திருப்பிக்குங்க.
திருப்பூர்.
கோணையாக இருந்தால் பரவாயில்ல, ஏன்னா அந்த கூகுளில் தான் கரெக்டாக வரும்.
திருப்ப சொல்றீங்களா?
இதில் வந்து நான் நேராக தெரியும், உனக்கு கோணையாக தெரியும், அப்படி தானே? ம்.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க.
பரவாயில்ல, அதை பற்றி இல்லை. இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் தூக்கிங்க. இன்னும் ஒரு கொஞ்சம் தூக்குங்க.
சரிங்க. இப்பங்க ஐயா?
இன்னும் கொஞ்சம், இன்னும் இன்னும் கொஞ்சம் பின்னாடி போய்க்குங்க. ஆ.
பின்னாடிங்களா?
உங்கள் மூக்கு தான் தெரியுது. கண்ணு மூக்கு தான் தெரியுது.
இப்படி.
ரைட், ஓகே ஓகே, போதும் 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 போதும். அதே கூகுள் மீட்டில் கரெக்டாக வந்துடும்.
சரிங்க.
கூகுள் மீட்டில் கரெக்டாக வரும். கேமரா ரெண்டாவது கேமரா வந்து நல்ல கேமராவாக இருக்கணும், அப்போ தான் நல்லா எடுக்கும்.
சரிங்க ஐயா.
ம்.
சரிங்க, சரிங்க ஐயா.
ரெண்டாவது கிராமத்தில் இருக்கிறனால சரி அலைவரிசை சரியாது. இதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. அலைவரிசை தெளிவாக இருக்கணும். ஜியோ ஜியோ மாதிரி ஏர்டெல் மாதிரி போட்டால் தான் வேலை செய்யும், மற்றெல்லாம் வேலை செய்யாது.
சரிங்க.
ஏன்னா அது அதனால உங்கள் கோரிக்கை நான் பார்த்தேன். அது கோரிக்கை பார்த்தா அது செய்யலாம்.
சரிங்க.
அது வந்து சயின்டிஃபிக்கலாக தான் செய்ய முடியும்.
சரிங்க.
இது வந்து சித்தர் மார்க்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஏனதானு செய்கிறாங்க. அதாவது 100க்கு 100 ஃபெயிலியர். அது 100க்கு 100 ஃபெயிலியர்.
சரிங்க.
ஏன்னா இது உலகளவு நான் கொண்டு போகிறேன். உலக அளவில் கொண்டுட்டு போய் விஞ்ஞானிகளை சந்தித்து பேசிட்டு இருக்கிறேன். எல்லாரும் மௌனமாக தான் இருப்பாங்க. ஏன்னா இது வந்து இந்தியாவுக்கு சொந்தமானது, தமிழர்களுக்கு மட்டும் சொந்தமானது. இது உங்களுக்கு தான் தெரியும்.
சரி.
ஏன்னா இது வந்து டாக்டர் மகாலிங்கம் அவரே இது படித்து பார்த்துட்டு கரெக்டுன்ட்டாரு. டாக்டர் மகாலிங்கம் பொள்ளாச்சி தொழிலதிபர், அவரை தெரியாத யாரும் இருக்க முடியாது.
சரிங்க.
அவரு தான் இது. அப்போ இதை வந்து நான் வந்து 25 வருஷத்துக்கு அப்புறம் தான் என்னுடைய குடும்ப, என்னுடைய பொண்ணையே இதில் இறக்குறேன், என்னுடைய மகளையே இதில் இறக்குறேன் விளையாட்டுல.
சரிங்க. சரிங்க.
அதுக்காக அவங்க மேலே நாடு அனுப்ப போறேன். மேலே நாடு அனுப்பி அவனுக்கு புரிய வைக்கிறதுக்கான வேலை என்ன பண்ண போறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஜெர்மனி அல்லது இங்கிலாந்து இந்த நாடுகளுக்கு அனுப்பி நேரடியாக சொல்லித்தராம மறைமுகமாக போய் சொல்லித்தரப்போறேன்.
சரிங்க.
ஏன்னா நேரடியாக அவனுக்கு இது புரியாது.
சரிங்க.
அதனால அது அது இது விண்வெளி, இது முழுக்க முழுக்க விண்வெளிக்கானது. பின்னாட பார்த்தீங்கன்னா விண்வெளித்துறைக்கானது. ஏன்னா இது சாதாரண மக்களுக்கு புரியணுங்கிற அவசியம் கிடையாது.
சரிங்க. சரிங்க.
ஏன்னா என்னடா விண்வெளிங்கிறான், சாப்பாடுங்கிறான், ஏன்னா இது சாதாரண விஷயம் இல்லை.
ஆமாங்க எனக்கு புரிஞ்சுதுங்க ஐயா.
அதனாலதான் நான் வந்து பெரும்பாலும் அது பெரிய பெண்களுக்கு நான் சொல்லியே தர்றதில்லை. ஏன்னா பெண்கள் பிரச்சனை பெரிய பிரச்சனை.
கிளாஸ்ல நீங்க பேசுனது கேட்டனுங்க.
ம்.
கேட்டனுங்க.
அதனால ஆனா ஜெயிச்சிடலாம். பெண்கள் வந்து பெண்கள் மாதிரி உறுதியானவங்க யாரும் கிடையாது. அதனால வந்து அதனால வந்து அதனால வந்து விளையாட்டு கிடையாது.
சரிங்க. சரிங்க.
அதனால நீங்க சயின்டிஃபிக்கலா செய்யறதா செஞ்சிடலாம். யாரும் இதுல குறுக்க வரணும் அவசியம் இல்லை. எப்ப வேணா விட்டுறலாம்,
சரிங்க.
எப்ப வேணா விடலாம், எப்ப வேணா தொடங்கலாம். அதெல்லாம் உடம்பு ஒண்ணுமே ஆகாது.
சரிங்க.
உடம்பு ஒண்ணுமே ஆகாது.
சரிங்க.
எப்படா எப்படா அவன் சாப்பாட்டை நிறுத்துவான்னு உடம்பே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்குது.
சரிங்க. சரிங்க.
ஆனா சுத்தப்படுத்தாம சாப்பாட்டை நிறுத்தினா அந்த சாப்பாட்டை அவனை கொன்றும். அங்கதான் யாருக்கு தெரியல.
சரிங்க. சரிங்க.
இப்ப நீங்க சாப்பிடுற உணவெல்லாம் வந்து
சரிங்க.
மனம் விரும்பி சாப்பிடுற உணவு தான்.
சரிங்க.
ஆனா உடம்புக்கு அது உடம்பு அது கேட்காது. உடம்பு தனக்குத்தானே சக்தி தயாரிச்சுட்டு இருக்கிறங்கிறது எந்த வெள்ளைக்காரனுக்கும் தெரியாது.
சரிங்க. ஆமாங்க.
இந்தியாவில் இருக்கிற இயற்கை உணவு பேசுறவங்களுக்கும் இந்தியாவில் இருக்கிற மருத்துவர்களுக்கும் தனக்குத்தானே உடம்பு தயாரிச்சிருக்குன்னு சொல்றதும் இல்லை.
சரிங்க. ஆமாங்க.
ஏன்னா யாரும் சாப்பாடு, நான் ஒன்று தான் சாப்பாட்டை நிறுத்தி இருக்கிறேன். இந்தியாவிலே சாப்பாட்டு நிறுத்துற முதல் நாள் நான் தான்.
ஆமாங்க.
எங்கிட்ட வரணும்னா அப்புறம் அவங்க சாப்பாட்டை நிறுத்தி காட்டணும் இல்லை, அவங்களுக்கு நிறுத்தி காட்டணும் இல்லை.
காட்டணுங்க.
முதல்ல சொல்றவனுக்கு அந்த அரையும் குறையுமே தகுதி வேணும் இல்ல.
காட்டணும். வேணுங்க. வேணுங்க.
தகுதியே இல்லாதவனு போய் நீங்க வந்து அப்புறம் நாம வந்து இயற்கை உணவு செயற்கை உணவு இதெல்லாம் அடிப்படை. இயற்கை உணவே தப்பு. முதல்ல இயற்கை உணவே தப்பு.
சரிங்க. புரிஞ்சுதுங்க.
இயற்கை ஆற்றல் வேற, இயற்கை உணவு வேற.
சரிங்க.
இதுல தெளிவா இருக்கணும். நாம இயற்கை ஆற்றலை எடுத்து பழகிடலாம். அதாவது 15 நாள்ல உடம்பு மாறிடும். எத்தனை நாள்ல? 15 நாள்ல உடம்பு மாறிடும்.
15 நாளுங்க. சரிங்க.
ஒரு மாசத்துல நோயே இருக்காது. ஒரு மாசத்துல
சரிங்க ஐயா. சரிங்க.
நீங்க என்னமோ சளி, நுரையீரல் நோய் ரொம்ப ஆபத்தானது எனக்கு தெரியும். அது வந்து
ஐயா நுரையீரல் நோயெல்லாம் இல்லை.
அது ஒரு அந்த
வேலை செய்ய முடியலைங்கய்யா. மூச்சு வாங்குதுங்க.
அதுதான் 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 நுரையீரல்.
அ
அங்கதான் பிரச்சனையே.
மறதிங்க ஐயா. எதுல எடுத்தாலும் முடிய மாட்டேங்குதுங்க. சலுப்பாகுதுங்க. தோட்டத்துல எந்த வேலையும் செய்ய முடியலைங்க. ஒரு நுணுக்கமான வேலைங்க பிளவுஸ் தைக்கிறதே அதுவே நல்லா வரமாட்டேங்குதுங்க ஐயா. இங்க யோகேஸ்வரன் சொல்லிட்டு கோயம்புத்தூர்லங்க காய்கறி இயற்கை காய்கறி வைத்திய முறைன்னு சொல்லிட்டு ஐயா கிட்ட போனேனுங்க. அவங்க என்னங்க இந்த முருங்கை விதை, பச்சை காய்கறி அரைச்சு குடிக்கிறது அதெல்லாம் குடிக்க சொன்னாங்க.
ம்.
அது கஷ்டமா இருக்குதுங்க.
<laughs> அது அடிப்படையே, அதெல்லாம் அடிப்படையே தப்பு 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 தப்பு.
சாப்பிட முடியல. அப்புறங்க ஐயா சரிங்க.
அதெல்லாம் இல்லை. மாடை நாம திங்கிறதுக்கு மாடு கிடையாது, நம்ம மாடு கிடையாது, ஆடு கிடையாது.
சரிங்க.
எல்லாம் அவங்க எங்கிட்ட நேரடியாக பேசியிருக்காங்க. எல்லாரும் எங்கிட்ட எல்லாருமே என்ன சொல்றான்னு எல்லாத்துக்கும் தெரியும். அவன் பிசினஸ் கெட்டு போயிருமா?
சரிங்க, சரிங்க.
அதனால எங்கிட்ட எல்லாருமே இனியன்ட்டு ரெக்கமெண்டே பண்ண மாட்டாங்க. இனியன்ட்டு போனா அவங்ககிட்ட திருப்பி போக மாட்டாங்க. யார்கிட்ட? இந்தியாவில இனியன்ட்டு வந்துட்டு போக மாட்டாங்க.
அவங்ககிட்ட போமாட்டாங்க.
ஏன்னா அவன் தெரியும், இந்திய இனியன்ட்டு போயிட்டு அது ஃபைனல்.
ஆமாங்க, ஆமாங்க ஐயா. ஆமாங்க.
ஒன்னா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி மேலே போகணும், இல்லைன்னா சாதாரண உணவுக்கு தின்னு சாதாரண உணவுக்கு திரும்பி நோய்வாய்ப்பட்டு போகணும்.
சரிங்க.
ரெண்டே ரெண்டு தான் இருக்கு. ஒண்ணு சுத்தப்படுத்தி மேல்நிலைக்கு போயிடணும்.
போகணும்.
அதாவது மரணம் வந்து மரணம் என்பது நம்மளை கேட்டுதான் வரணும், 100 ஆண்டுல வரணும்.
சரிங்க.
இல்லைன்னா சாதாரண வாழ்வு வாழ்ந்துட்டு சாகணும். இந்த ரெண்டை தவிர ஒரு வழியே கிடையாது.
சரிங்க.
இதுக்கு ரெண்டுக்கும் இடைப்பட்டவங்க தான் இந்த இந்தியாவில் இருக்கிற இயற்கை மருத்துவர்கள். இவங்கள வீணா போனவங்க, புரியுதா?
சரி, சரிங்க.
இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு உணவிலிருந்து இன்னொரு உணவுக்கு மாத்திரக்கு வழி சொல்லுவாங்க தவிர நோயை குணமாக்குற வழி யாருக்கும் தெரியாது.
சரிங்க. ஆமாங்க.
ஏன்னா இப்ப நான் சமீபத்துல 2 நாளைக்கு முன்னாடி ஒரு கடுமையான ஒரு பெண்மணி, அவங்க வந்து பாவம் படாத பாடுபட்டு என்கிட்ட வந்து கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சுறாங்க. கடைசியில துரத்தி விட்டாங்க.
சரிங்க.
அவங்க பேச்சே முன்னுக்கு முன்ன. ஆனா 50 நோய் இருக்கு, கொஞ்சம் நெஞ்ச நோய் கிடையாது.
சரிங்க.
நான் பார்த்தேன்னு எனக்கு என்னடா வைத்தியம் பண்றது, எனக்கு எங்க தொடங்குறதுன்னு எனக்கு தெரியல.
சரிங்க.
ஏன்னா ஆமா, அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அது வந்து எங்க இயற்கை வைத்தியம் சிறி செயலை எங்கெங்கேயோ அடிச்சு நொறுக்கிட்டு வருதா.
வீடியோ பார்த்தேனுங்க. பார்த்தேனுங்க.
கத்தும் போது கதறிச்சு. ஆனா அந்த பேச்சு முன்னு முன்னு ஒழுக்கமா இல்லாதனால கட் பண்ணி விட்டேன்.
சரிங்க, சரிங்க.
அவங்க வந்து அந்த திறமான கொள்கையோ ஒரு சிரமான அது இயற்கை உணவுக்கு போயிட்டு எப்படி இப்படியெல்லாம் பேசுறாங்கன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது எனக்கு. இயற்கை உணவு போனாலும் ஒழுக்கம் வரணும்,
ஆமாங்க ஐயா. ஆமாங்க.
அதெல்லாம் எதிர்பார்க்க முடியல அவங்கனால. அதனாலதான் நான் என்ன சொல்றேன்னா, அதனால ரொம்ப சிம்பிள். அதனால உங்க நோயை வந்து ஒரே மாசத்துல அது முறியடிச்சிடலாம்.
ம். சரிங்க.
அதுக்கப்புறம் அந்த பழைய கழிவை எடுக்கிறதுக்கு தான் ஒரு வருஷம் ஆகுது.
சரிங்க. ஐயா, இன்னொரு செய்திங்க ஐயா, நான் சொல்லட்டுங்களா?
ம் ம்
அ ஐயா, ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி 3 மாசம் இருக்குங்க ஐயா. அதுக்கு முன்னாடிங்க ரொம்ப முடியாம இருந்துச்சுங்க.
ம் ம்
6, 6.5 பாயிண்ட் தான் இருந்துச்சுங்க ஹீமோகுளோபினுங்க.
ம்
ரொம்பவே முடியலைங்க. மூச்சு வாங்குதுங்க. வேலையே செய்ய முடியலைங்க. சாப்பிட்டா ஒரு வேள சாப்பிட்டாப்ப வயிறு கும்முன்னு இருக்குங்க. ஜீரணமே ஆகறது இல்லைங்க. அப்ப கடும் முயற்சி எடுத்தேங்க ஐயா. இந்த தூதுவளை முசுமுசுக்க, இது கீரை, காய்கறி நீங்க சொன்ன மாரி தானேங்க. தண்ணி 5 மணி நேரம் தண்ணி பயிற்சிங்க ஐயா.
ம்
அது மட்டுமே சாப்பிட்டு, சாப்பிட்டு சுத்தப்படுத்திங்க.
ம்
உணவுக்கே போகலீங்க.
ம்
அப்புறம் போய் டெஸ்ட் பண்ணிட்டு வந்தோனங்க 9 பாயிண்ட் 8.5 பாயிண்ட் 9 பாயிண்ட் காட்டுதுங்க ஐயா.
ம்
அப்புறம் என்னாச்சுங்க, சாதாரண உணவுக்கு போயிட்டேனுங்க. ஆனா இது கண்கூட நான் பார்த்துட்டேங்க ஐயா.
ம். அப்ப பாருங்க, நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க செய்தது சரியான முறைதான். ஆனால் யாருட்டையும் உங்க கொள்கையோ உங்க கோட்பாட்டையோ உங்களுக்கு வழிகாட்டுதலே இல்லை. குருன்னு ஒருத்தர் இருந்தா தான் செய்ய முடியும்.
சரிங்க, சரிங்க. அது பயபக்தின்னு ஒண்ணு வேணுங்க.
இல்ல
சரிங்க.
அதனாலதான் இந்த குரு பக்தி 100க்கு 99.99க்கு குரு பக்தி கிடையாது. அதனால நான் சொல்லி தர்றது இல்லை.
சரிங்க, சரிங்க.
என்னுடைய பொண்ணே வந்து இன்னும் குரு பக்திக்கு வரல. என் பொண்ணுகிட்ட வந்து நான் சொல்லியிருக்கேனே தவிர, அவங்க வந்து இப்பதான் கல்லூரி லெவல்ல பேசி விஞ்ஞானி லெவல் இந்த எல்லா விஞ்ஞானிகளும் கொடுத்துட்டேன். எல்லா விஞ்ஞானிகளும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அவங்க. அது வேற. ஏன்னா என்னுடைய அகாடமி லைன், அது கல்வி கழகத்தின் மூலமாக போறதுக்காக முயற்சி எடுத்து ஓரளவுக்கு வெற்றி அடைஞ்சிட்டேன். ஏன்னா விஞ்ஞானிகள் மத்தியில் இந்த புத்தகத்துல கொடுத்துட்டேன். எல்லாரும் வாங்கி பார்க்கணும், பிதுக்கு பிதுக்குன்னு முழிக்கிறானுங்க. இந்த புத்தகத்தை பார்த்தோன்னே திரு திருன்னு முழிக்கிறானுங்க. அந்த அளவுக்கு விண்வெளித்துறை விஞ்ஞானிகள், இராணுவத்துறை விஞ்ஞானிகள் இவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டேன்.
ஆமாங்க.
ஏன்னா அவங்க தமிழ் பேசுறவங்களுக்கு, தமிழ் பேசுறவங்களாவது இந்த புத்தகத்தை அதை படிக்காட்டி பரவாட்ட, செய்யாட்டியும் பரவாயில்ல, இப்படி ஒண்ணு இருக்குன்னு தெரியணும் இல்லையா?
தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கணும்.
அதுக்காக நான் கிட்டத்தட்ட 5000 செலவு பண்ணிட்டு போனேன். இங்கிருந்து சிவகாசி போய் 2 நாள் தங்கி ரூம் போட்டு தங்கி செலவு 5000 எனக்கு ஆச்சு. ஆனால் என்னுடைய கொள்கை அங்க வெற்றி அடைஞ்சது. அதான் விஷயமே.
சரிங்க.
அப்படித்தான். அதனால நீங்க ஒன்றும் அது வரும்பொழுது ஒரு கம்ப்ளீட் பயோகெமிஸ்ட்ரி ரிப்போர்ட் எடுத்துட்டு, ஏன்னா உங்களுக்கு சளி நிறைய இருக்கு, நல்லா தெரிஞ்சு போச்சு, மூஞ்சி உப்பி இருக்கு, நல்லா பார்த்தாவே தெரியுது.
ஆமாங்க, ஆமாங்க.
ஆமா, சளி நல்லா இருக்கு.
சரிங்க. சரி. அப்புறங்க வயிற்றுல பூச்சி இருக்குன்னு சொன்னாங்க ஐயா. யோகேஸ்வர ஐயா வந்துங்க காய்கறி மருத்துவமனை. அவரு வந்துங்க
ம்
தேமலாட்டம் முகத்துல இருக்குமா, முதல்ல அத சரி பண்ணுங்க. அப்புறம் நீங்க சாப்பிடுற உணவு சத்தா மாறும் உடம்புக்கு. அத சரி பண்ணுங்க.
ம்.
முருங்கை விதையெல்லாம் சாப்பிடுங்கன்னு சொன்னாங்க ஐயா.
<laughs>
என்னால ஃபாலோ பண்ண முடியலைங்க. நான் ஐயா உங்ககிட்ட பயிற்சி எடுத்துக்கணும்.
அதான் அது ரைட். இப்ப நான் என்ன சொல்றேன்னா, எதையுமே சத்தா மாறாது என்று புரிந்து கொள்ள வேண்டும். அத்தனை பொய். இந்தியாவுல சொல்லப்படுகிறது பொய்.
பொய்யுங்க.
உலக அப்படி பார்த்தா சத்தா மாறி இருக்கணுமே, ஏன் மாறல?
ஆனா சாப்பிடலைங்க. நான் கடைபிடிக்கலைங்க ஒரு வகையில அவங்க சொன்னத.
இல்ல இல்ல, இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும், நான் விஷயத்துக்கு வர்றேன். எதுவுமே சத்தா மாறாது, நல்லா புரிஞ்சுக்கணும்.
சரிங்க, புரிஞ்சுக்கிட்டனுங்க.
விஞ்ஞானம் என்பது நீங்க தங்கம் சாப்பிட்டா தங்கமா மாறாது, கீரை சாப்பிட்டா இரும்பா மாறாது. அடிப்படையே தப்பு. அடிப்படையே
சரி. தப்புங்க.
இரும்பு சாப்பிட்டாலும் உடம்புல இரும்பு உற்பத்தி ஆகாது, கீரை சாப்பிட்டாலும் இரும்பு உற்பத்தி ஆகாது. தெளிவா எழுதிக்கிங்க, அதெல்லாம் தப்பு.
சரிங்க.
அப்படின்னு நீங்க கடவுளே அப்படின்னா கடவுளையே நீங்க படைச்சிருவீங்க, கடவுளவே நீங்க படைச்சிருவீங்க.
சரிங்க. சரிங்க.
கடவுள்னு எழுதி வாயில போட்டு ஒரு கடவுளை அப்படி அந்த மாதிரி தான் எதையும் ஆக்கவும் முடியாது, அழிக்க முடியாது. உடம்பு தனக்குத்தானே தயாரித்துக் கொள்கிறது என்பதுதான் விஞ்ஞானம்.
சரிங்க.
ஆகையினாலே அதை பேசினாலே கீரை வைத்து வைத்தியம் பண்றவன், காய்கறி வச்சு வைத்தியம் பண்றவன், பழங்களை வச்சு வைத்தியம் பண்றவன் கடை சாத்திட்டு ஓடியே ஓடிடணும். புரியுதா? அங்கெல்லாம் யாரும் போக மாட்டாங்க.
சரிங்க.
ஏன்னா கீரையில ஒண்ணு இல்லைன்னு சொல்லிட்டோம்னா அவன் எதுக்கு அங்க போறீங்க?
சரிங்க. ஆமாங்க.
ஆக எல்லாமே தப்பு. இங்க வந்து பிரச்சனை கேட்டீங்கன்னா ஆற்றலை எடுத்துக்கொண்டு வாழுகின்ற பயிற்சி முறை.
சரிங்க.
நீங்க விரும்பினால் சை உணவை சாப்பிடலாம், அது வேற. நீங்க விரும்பினால் சை உணவு சாப்பிடலாம், அல்லது அசை உணவை சாப்பிடலாம், அதெல்லாம் தப்பு கிடையாது. ஆனால் சை உணவை சாப்பிட்டால் அது குறிப்பிட்ட நாள் அதை சுத்தப்படுத்த வேண்டும்.
சரிங்க. சரிங்க.
அசை உணவு சாப்பிட்டால் குறிப்பிட்ட நாள் சுத்தப்படுத்த வேண்டும். நீங்க சாப்பாடு நமக்கு எதிரி அல்ல. சுத்தம் பண்ணினால் உடம்பே தனக்கு தேவையான 98 தனிமங்களையும் தயாரித்துக் கொள்ளும். அதுதான் விஷயமே.
சரிங்க.
ஏன்னா எங்கிட்ட மருந்து இல்ல, மாத்திரை இல்ல, ஒரு கடுகளவு கூட எங்கிட்ட மருந்து இல்ல, மாத்திரை இல்ல.
இல்லைங்க, இல்லைங்க.
அப்படி கொடுத்தா இந்த இயற்கைக்கு எதிரானதுன்னு அர்த்தம். அப்படி கொடுத்தா
எதிரானதுங்க.
நான் புரிஞ்சா? கீரையோ காயோ கனியோ உங்களை யாரும் சாப்பிட சொல்ல போறதில்ல.
நல்லா புரியுது.
அது தேவையான நேரத்துல சாப்பிட்டு உள்ளே இருக்க அசுத்தை வெளியே எடுப்பதற்குத்தான் சொல்றேனே தவிர கீரையில எந்த சத்தும் கிடையாது,
ம். சரிங்க.
காயில எந்த சத்து கிடையாது. நீங்க ஆப்பிளே கிலோ கணக்கில் தின்னாலும் உங்க நோய் நல்லா ஆகாது.
சரிங்க.
தங்கத்தை இதெல்லாம் விஞ்ஞானம்.
புரியுதுங்க.
ஏன்னா இது வந்து 6000 வீடியோ நான் பேசியிருக்கேன். 6000 வீடியோவையும் பெண்கள் பார்த்துட்டாங்க. சரியா?
ஆ, சரிங்க.
ஆமா, அதனால பாருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க.
எல்லாம் கவனமா யோசனை பண்ணிட்டு நான் டைம் கொடுக்குறேன், வாங்க. அதுக்குள்ள ஒரு மெடிக்கல் ரிப்போர்ட்ல எடுத்துக்குங்க. எடுத்துட்டு மறுபடியும் உங்களை கூப்பிட்டு போய்
ஏனுங்க ஐயா WhatsAppல அத காப்பி பண்ணி அனுப்பட்டுங்களா? இப்ப 2 மாசத்துக்கு முன்னாடி எடுத்ததுங்க.
ஃப்ரெஷ் ரிப்போர்ட் எடுத்துக்கங்க. ஃப்ரெஷ், அதாவது அது ஒன்று சாதாரணமாக வச்சுக்கலாம், புரியுதா?
சரண்யா.
நீங்க தொடங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா புது ரிப்போர்ட் எடுத்துருங்க, பழைய ரிப்போர்ட் வச்சுக்கலாம்.
சரிங்க. சரிங்க. ம். சரி 2 மாசம் தான் ஆச்சுங்க.
இன்னைக்கு என்ன
அப்பவே
நீங்க அதாவது உங்களுக்கு வந்து 3000 ரூபாய்க்கும் எடுக்கலாம், 2000 ரூபாய்க்கும் எடுக்கலாம், 1000 ரூபாய்க்கும் எடுக்கலாம். இன்னைக்கு மெடிக்கல் ரிப்போர்ட் வந்து 2000 இல்லாம எடுக்க முடியாது. இன்னைக்கு ஜிஹெச்சுக்கு போனாவே 2000 ஆகும்.
சரிங்க.
ஜிஹெச்சுக்கு போனாவே.
2000 ஆகுங்களா?
ஆமா ஆமா, கம்பெனி, ஆமா, ஜிஹெச்லயே இந்த கோல்டுன்னு வச்சு கோல்டு ஜிஹெச்ல 3 வச்சிருக்கான்.
ஜிஹெச்ல?
என்னன்னா கோல்டு, டைமண்டு, பிளாட்டின்னு வச்சிருக்கான்.
சரிங்க.
கோல்டு எடுத்தாவே போதும், 1000 ரூபாய்க்கு எடுத்தாவே போதுமானது.
சரிங்க, சரிங்க.
ஆமா, அந்த மாதிரி இந்த மாசம் மாசம் எடுக்கணும். அது கவர்மெண்ட்டுக்கு போனீங்கன்னா அது ஒரு நாள் ஆகும். ஒரு நாள் போனோம்னா எடுத்து கொடுத்துருவாங்க.
சரிங்க.
அந்த அவங்க பணம் கட்டிட்டா டைம் கோல்டில் எழுதி கொடுத்துருவாங்க. கோல்டே நமக்கு போதும். கோல்டுங்கிறது எல்லா ரிப்போர்ட்டும் அதில் வந்துடும்.
சரிங்க.
நீ தனியார்ட்ட போனீங்கன்னா அது 5000 கேட்பான். தனியார்ட்ட போனீங்கன்னா.
சரிங்க.
அதனால இந்த வசதி நமக்கு இருக்கு, புரியுதா? இதெல்லாம் இல்லாம செய்ய முடியாது. அப்புறம் வெயிட் மிஷின் வாங்கணும், இதெல்லாம் இருக்கு. அதில் பின்னாட நீங்க உறுதியா வந்துட்டீங்கன்னா அப்ப எழுதி கொடுப்பேன், என்னென்ன சாப்பிடணும் அப்படியே எல்லாம் எழுதி கொடுத்துருவேன். சரியா? ரொம்ப மகிழ்ச்சி.
சரிங்க, சரிங்க.
யோசனை பண்ணிக்கங்க. மறுபடியும் பேசுறேன். நன்றி, வணக்கம்.
சரிங்க. சரிங்க ஐயா, சரிங்க.